அணைய போற விளக்கு பிரகாசமா எரியும். இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இத்தனை நாள் விட்டுட்டு இந்த டோர்னமெண்ட்டை விட்டு வெளியே போனவொடனே லக்னோ வந்து ஒரு சூப்பரான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல லக்னோக்கும் குஜராத்துக்கும் நடந்துகிட்டு இருக்க மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த மேட்ச்ல குஜராத் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. ஆனா ஏன்டா பவுலிங் சூஸ் பண்ணோம்னு சொல்லிட்டு அவங்களே நொந்து போயிருப்பாங்க. அதுக்கு தகுந்தாப்புல லக்னோவோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் ரொம்ப சூப்பரா இருந்துச்சுங்க. மார்க்ரமும் மிச்சல் மார்ஷும் பார்ட்னர்ஷிப் போட்டாங்க பாருங்க. ரெண்டு பேருமே நாங்க பவர் பிளேலலாம் விக்கெட்டை விட்டே கொடுக்க மாட்டோம் அப்படின்னு அந்த அளவுக்கு ஒரு அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பே தொண்ணூறு ரன்னுக்கு மேல வந்து போயிருச்சு. அப்பதான் குஜராத் வந்து ஒரு விக்கெட்டையாவது எடுப்பாங்களா அப்படின்னு நினைக்கும் போது நம்மளோட தமிழக வீரரான சாய் கிஷோர் வந்து எப்படியோ மார்க்ரமோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. ஆனா ஏன்டா மார்க்ரமோட விக்கெட்டை எடுத்தோம்னு சொல்லி குஜராத் பயங்கரமா யோசிச்சிருப்பாங்க. ஏன்னா மிச்சல் மார்ஷ் கூட சேர்ந்து நிக்கோலஸ் பூரானும் பயங்கர அதிரடியா வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. ரெண்டு பேருமே சூப்பரான ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினாங்க. இதுல மிச்சல் மார்ஷ் நான் செஞ்சுரி அடிக்காம இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டேன்ப்பா, நான் செஞ்சுரி அடிச்சுட்டு தான் அவுட் ஆவேன் அப்படின்னு செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல ரூதர்ஃபோர்டுக்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாருங்க. அப்புறம் வந்து நிக்கோலஸ் பூரானு நான் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்துவேன் அப்படின்னு சொல்லி அவரோட பங்குக்கு அவரும் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு அசத்தி விட்டாருங்க. அதுக்கப்புறம் என்னதான் மத்த பிளேயர்ஸ் விளையாண்டாலும் இன்னைக்கு பண்ட் என்னப்பா பண்ண போறாரு, இன்னைக்காவது நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்து சஞ்சீவ் கோயங்காவை குசிப்படுத்துவாரா அப்படின்னு தான் நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல இன்னைக்கு பண்ட் வந்து எப்பா இன்னைக்கு நான் சும்மா இருக்க மாட்டேன், ரெண்டு சிக்ஸ் அடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மேட்ச்ல ரெண்டு சிக்ஸ் அடிச்சிட்டாருங்க. இதனால இன்னைக்கு லக்னோ இருபது ஓவர் முடிவுல இருநூத்தி முப்பத்தஞ்சு ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இது ஒரு சாதாரண டார்கெட் இல்ல. இந்த டார்கெட்டை பார்த்து குஜராத் நொந்து போயிருப்பாங்க. ஏன்னா இன்னைக்கு குஜராத் என்ன நினைச்சிருப்பாங்க அப்படின்னா, நம்ம தான் பிளே ஆஃப்க்கு போயிட்டோம், இன்னைக்கு வந்து லக்னோவை எப்படியாவது ஈஸியா வீழ்த்தி ஃபர்ஸ்ட் ரெண்டு இடத்த நம்ம வந்து தக்க வச்சுக்கலாம், அதுதான் நமக்கு சேஃபர் சைடு அப்படின்னு சொல்லி குஜராத் வந்து நினைச்சிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு ஆன்டி கிளைமேக்ஸா லக்னோ இத்தனை நாள் வேணா நாங்க அடிக்காம இருந்திருப்போம், இப்பதான் நாங்க ஆட்டையில இல்லைல, எங்களுக்கு எந்த ப்ரெஷருமே இல்லை, அதனால குஜராத்தை பொளந்து கட்டுவோம் அப்படின்னு இன்னைக்கு குஜராத்தை பொளந்து கட்டி இவ்வளோ பெரிய ஒரு டார்கெட்டை வந்து எடுத்திருக்காங்க. ஆனா குஜராத் வந்து இந்த ஒரு டார்கெட்டை சேஸ் பண்ண முடியாது அப்படிலாம் சொல்ல முடியாது. லக்னோ மாதிரி ஸ்டார்டிங்ல இருந்தே அதிரடி காட்டி பவர் பிளேல விக்கெட்டை விட்டு கொடுக்காம ஒரு அதிரடியான இன்னிங்ஸை கொடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். குஜராத் வந்து இந்த ஒரு ஸ்கோரை துரத்தி வின் பண்றாங்களா இல்ல என்ன பண்றாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்ச்ல யாரு வின் பண்ண வாய்ப்பு இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.